Hi CJs, welcome back to CJReaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து DD Next Level அப்படிங்கிற மூவி தாங்க பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம். டிடி நெக்ஸ்ட் லெவலா அப்படின்னா விஜய் டிவி புகழ் நம்ம காஃபி வித் டிடி அவங்க வந்து இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்களா அப்படின்னு நான் அந்த மாதிரி மொக்க காமெடி நான் போட்டேன்னா வந்து உங்களுக்கு எவ்வளவு காண்டாகுது. அப்படிதாங்க எனக்கு இந்த படம் பார்த்துட்டு காண்டானுச்சு. சரி ஓகே, வாங்க ரிவ்யூக்குள்ள போகலாம். இந்த படத்தோட கதையை பத்தி பாத்தீங்கன்னா வந்து ஹீரோ சந்தானம் அவர்கள் வந்து நம்மள மாதிரி மூவி ரிவ்யூருங்க. அவர் வந்து ப்ளூ சட்டை மாறன் மாதிரி வந்து எல்லா படத்தையும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காப்புல. கழுவி கழுவி ஊத்துறனாலயோ என்னமோ தெரியல, நிறைய ஃபேன் பேஸ் வந்து நிறைய இருக்காங்க நம்மளுடைய Santhanam movie review இருக்கு. அதே சமயத்துல நம்முடைய சந்தானம் அவர்களுடைய வீட்டுக்கு வந்து ஒரு பார்சல் வருது. அந்த பார்சல்ல வந்து என்ன சொல்லியிருக்குன்னா வந்து இந்த மாதிரி நாங்க வந்து ஒரு படம் எடுத்திருக்கோம், உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஷோ வந்து நாங்க ஓட்டுறோம், உங்களுக்கு மட்டும் இல்ல உங்களுடைய குடும்பத்தவர்கள் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ டிக்கெட் கொடுத்து ஸ்பெஷல் ஷோ காமிக்கிறோம், நீங்க வாங்க அப்படின்னு வந்து அந்த பார்சல்ல வந்து இருக்குங்க. அதை பார்த்த சந்தானம் அவர்கள் வந்து என்ன பண்றாப்புல, சரி காலையிலே போய் அந்த தேட்டரை போய் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம், என்னடா ஸ்பெஷல் ஷோலாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி போறாரு. அந்த தேட்டரை போய் பார்த்தா பாலடைஞ்ச பங்களா மாதிரி, பேய் பங்களா மாதிரி இருக்குங்க. என்னடா பேய் பங்களா மாதிரி இருக்குன்னு பார்த்து அரண்டு போன நம்முடைய ஹீரோ சந்தானம் அவர்கள் வந்து வேணாம்ப்பா, நம்ம இது இந்த பார்த்தா பயமா இருக்கு, நம்ம வீட்டுக்கே போயிடலாம்னு சொல்லி பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சினா, அவங்களுடைய ஃபேமிலி இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து அந்த தேட்டருக்கு போய் மூவி பார்க்க போயிருக்காங்க. இதை பார்த்த நம்மளுடைய சந்தானம் அவர்கள் அதிர்ச்சியா ஐயோ தேட்டருக்குள்ள போயிட போறாங்கன்னு சொல்லி பைக் எடுத்துட்டு வேகமா போறாரு தேட்டருக்குள்ள. தேட்டருக்குள்ள போய் என்ன நடக்குது, என்ன ஆணுச்சு அவங்களுடைய ஃபேமிலிக்கு அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையேங்க.
பிளாஷ்பேக் சொல்றது ஏன் நிறுத்துன? Sugar patient.
First half இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து உண்மையாவே வந்து காமெடி வந்து நல்லாவே இருந்துச்சுங்க. சந்தானத்தோட காமெடிகள் அங்கங்கே இருந்தாலும் ஓரளவு பார்க்கும்படியா ரசிக்கும் தன்மையாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா வந்து காமெடிங்கிற பேர்ல நம்ம எல்லாரையும் காரி துப்பதாங்க வச்சிருக்காங்க. அந்த அளவு மோசமா இருந்துச்சு படம்.
खत्म, bye bye, tata, good bye, गया।
உயிரின் உயிரே உயிரின் உயிரே ப்ரோ நில்லுங்க ப்ரோ.
அந்த சீனுக்காண்டி ஓகே சூப்பரா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சுதான் போய் உட்கார்ந்தேன். ஆனா தேட்டர்ல போய் உட்கார்ந்து அந்த சீன் வரும்போது வந்து அந்த அளவு பிரம்மாண்டமா இல்லை. ட்ரெய்லர்ல பாக்குறத வச்சு பார்க்கும்போது பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஆனா தேட்டர்ல போய் பார்க்கும்போது அந்த அளவு அந்த சீன் வந்து எடுக்கலைன்னு சொல்லலாம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். மொட்டை ராஜேந்திரனுக்கும் நம்மளுடைய ஜிவிஎம்முக்கும் ஒரு கான்வர்சேஷன் மாதிரி ஒன்று இருக்குங்க. அதுல வந்து ஜிவிஎம் வந்து இங்கிலீஷ்ல நிறைய பேசுவாப்ல, this is not அப்படி இப்படின்னு பேசுவாப்ல இங்கிலீஷ்ல. உடனே இவர் Motta Rajendran S S okay ஆ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஜிவிஎம் ஏ ஏதாவது நான் சொன்னது புரிஞ்சா சார், நீங்க ஏதாவது புரிஞ்சான்னு கேட்டீங்கல்ல, அதுதான் சார் எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாப்புல. அதெல்லாம் உண்மையாவே வந்து நல்லா இருந்துச்சு.
இவங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஐலாண்டுக்குள்ள ஏதோ ஒரு மேஸ்திரி இருக்குப்பா.
இன்ட்ரோல் பிளாக்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல வந்து உண்டான காயம் யாவும் தன்னாலே மாறி போகும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டை வந்து இந்த கயிறை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு சீன் காமிப்பாங்க. அதெல்லாம் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. அவர் இப்படி இழுக்கும் போது சந்தானத்தோட பேயும் இங்க உட்காந்துட்டு வர்ற மாதிரி காமிப்பாங்க. அதெல்லாம் வந்து உண்மையாவே நல்லா இருந்துச்சு.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அதாவது இந்த இன்டர்வலுக்குள்ள உள்ள காமெடிகள் தான் இவ்வளவு. இன்டர்வலுக்கு அப்புறம் கேவலமா தான் இருந்துச்சு, ஒரு காமெடியுமே இல்லை.
What bro? It's very wrong bro.
பேய் படம்னா என்ன இருக்கும்? பேய் இருக்கும், சரி. ஹீரோயின் வந்து ஆஃப் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு அழகழகா டான்ஸ் ஆடுவாங்க, சரி ஓகே. அடுத்து வேற என்ன இருக்கும்? இது வந்து பேய் படம்னா த்ரில்லரான பேய் படம் கிடையாது, காமெடி கலந்த. ஏன்னா சந்தானம் அந்த காமெடியெல்லாம் இருக்கலாம், காமெடிகள் நிறையா இருக்கும். இந்த படத்துல பேயும் ஒன்றும் இல்லை. பேயை பார்த்தா நமக்கு எல்லாருக்கும் பயம் வரும் அப்படின்னு நினைச்சு போய் உட்காந்தீங்கன்னா சத்தியமா பயம் வரல, அதை பார்த்து சிரிப்பு தான் வந்துச்சு. பேய்க்கு அழகா லிப்ஸ்டிக்லாம் போட்டு பல்ல வெளியே அப்படி நீட்டி விட்டுருக்காங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் அழகா இருந்துச்சுங்க அந்த ஹீரோயின். அதுக்கு சும்மா விட்டுருந்தாலும் பரவாயில்ல, பேய் மேக்கப் போட்டு அது ரொம்ப கேவலப்படுத்தி அதை அசிங்கப்படுத்தி விட்டாங்க. சரி பேய் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டீசெண்டா கண்ணெல்லாம் வெளியே தெரியுமா அது மாதிரி வச்சிருந்தா கூட ஒரு பயம் இருந்திருக்கும். இந்த படத்தை பார்த்துட்டு பேய்க்கு வந்து என்னடா பாவமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்குற பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருப்போம்ல, அதை இந்தாப்பா பாவமா இருக்கு, இந்த பாப்கார்னையாவது நீ சாப்பிடு அப்படின்னு ஊட்டி விடுற மாதிரி இருந்துச்சு.
பிரதர் பிரதர், அவன் ஜோக்கே அடிக்கல, அவன் ஜோக் சொல்ல.
அந்த படத்துல யாஷிகா ஆனந்த் நடிச்சிருக்காங்க. யாஷிகா ஆனந்தா, என்ன அப்படி சொல்றீங்க, சூப்பரான ஆளாச்சே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா இருட்டறை முரட்டு குத்து அப்படிங்கிற படத்துல வந்து யாஷிகா ஆனந்த் வந்து நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆனா இந்த படத்துல வந்து அதை எதிர்பார்த்து இந்த படத்துக்கு வந்தீங்கன்னா வந்து சத்தியமா நீங்க நினைக்கிற இது வந்து நடக்காது, எதுவும் அதுல பெருசா எதுவும் இல்லை. சரி காமெடி தான் நான் சொல்லிட்டேனே, காமெடி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் காமெடி, செகண்ட் ஹாஃப் காமெடி இல்லை, நம்மளெல்லாம் வெறுப்பேற்றிட்டாங்க. செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்மூத்தாக தான் போய்கிட்டு இருக்கும், பெருசாலாம் இருக்காது. கிளைமேக்ஸ்ல அங்கங்கே சில சில காமெடிகள் இருந்துச்சு. இந்த Motta Rajendran வந்து லாஸ்ட் சீன்ல வந்து ஈய பெயிண்ட் மாதிரி இருக்கும், அதெல்லாம் ஊத்திட்டு எனக்குள்ள ஒரு ஸ்டிக்கர் பொட்டு வச்சுட்டு வருவாரு. அதை பார்க்கும்போது வந்து கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு. எலி வந்து தலையில உட்காந்துருக்கேன், அப்புறம் டவுசருக்குள்ள போய் அதுல கொஞ்சம் சேட்டைகள் பண்ண, அதெல்லாம் வந்து அது ஓரளவு ஓகே, நான் ஒத்துக்கிறேன். அது அந்த காமெடி ஓரளவு நல்லா இருந்துச்சு.
கடைசி சீன்ல பாத்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க, அது ஓரளவு ஓகே. மற்றபடி பெருசா சொல்ற அளவுக்கு இந்த படத்துல வேற எதுவுமே கிடையாதுங்க. அதாவது நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு போவோம்ல, சந்தான படங்க சூப்பரா இருக்கும், காமெடி பிரிச்சு மேஞ்சிருவாரு, சிரிப்பு அலையில இந்த தேட்டர் படம் நிறைய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு போவோம்ல. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சும்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
இந்த படத்துல Nizhalgal Ravi அவர் நடிச்சிருக்காருங்க. பாவங்க, அவருக்கு வயிறு சரியில்லை போல, வயித்தால போயிடுச்சு போல. அந்த Nizhalgal Ravi வந்து எப்ப பார்த்தாலும் கக்கூசுல தான் உட்கார்ந்துருக்காரு. இதுல வேற அவர் வந்து இந்த கேஜிஎஃப் படத்துல எல்லாம் அந்த வாய்ஸ் ஓவர் கொடுப்பார்ல, இந்த படத்துல கருடன் வந்துட்டான், அவன் வந்து இந்த இதை போய் உடைக்க போறான் அப்படிலாம் சொல்லுவார்ல, அதே கட்ட குளர்ல இந்த கதையை படிக்கிற மாதிரி காமிப்பாப்புல. கதையை படிக்கும் போது கக்கூசுல உட்காந்துட்டு தான் படிப்பாப்புல. அதுல வந்து டர்ரு புர்ருன்னு போட்டுட்டு தான் படிக்கிற மாதிரி சீன்லாம் இருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இதுதாங்க சிஜேஸ் இந்த படத்துடைய ரிவ்யூ. நான் மோஸ்டா எல்லாமே சொல்லிட்டேன். அதாவது மேட்ரு என்னன்னா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இது சந்தானம் படம் அப்படின்னு எதிர்பார்க்காம சும்மா நார்மலா வீக்கெண்ட்ல போய் ஜாலியா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு போய் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சந்தோஷமா பார்க்கலாம். மற்றபடி ஐயோ சந்தானம் படம் ஒரு கல் ஒரு கண்ணாடி மாதிரி இந்த படத்துல காமெடியா இருக்கும், நம்ம போய் கடந்து சிரிச்சு சிரிப்பலையில நினைச்சிட்டு வருவோம் அப்படின்னு நீங்க நினைச்சு போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சும். சின்ன பசங்களெல்லாம் கூட்டிட்டு போங்க, முகம் சுளிக்கக்கூடிய சீனே இந்த படத்துல கிடையாது, காமெடியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஓகே சிஜேஸ், இதான் என்னுடைய ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.